ஓம் நமோ நாராயணாய நமக. குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். போன பதிவில் நம்ம பேய் பிடித்து ஆடுவதற்கு என்னென்ன கிரக பாவநிலைகள் இருக்கணும் ராசி கட்டத்தில் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சுவாரஸ்யமான பதிவுனா, சாமி பிடித்து ஆடுவது. சாமி பிடித்து ஆடுவதை நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். நம்ம சிறுதெய்வ கோயில்களில் பார்த்துருப்போம். நம்ம கோயில் திருவிழாக்களில் நிறைய பேர் சாமி பிடித்து ஆடுவாங்க. நார்மலாக தான் இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் நார்மலாக பழகுவாங்க, அமைதியாக இருப்பாங்க, யாரையும் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. உடல் வலிமையில் கூட அந்த அளவுக்கு அவங்க வலிமையாக இருந்திருக்க இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சாமி பிடித்து இந்த கோயில் உடுக்கை சத்தம் கேட்கும் போதோ, கோயில் பாட்டு பாடும்போதோ, ஏதாவது ஒரு கிளர்ச்சிகள் ஏற்படும் போது தன்னிலை மறந்து அவங்க சாமி பிடித்து ஆடுவதை நம்ம பார்த்துருப்போம். கீழ் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விண்ணுக்கும் குதித்து குதித்து ஆடுவாங்க. அவங்கள ஒருத்தர் கிடையாது, ரெண்டு பேர் கிடையாது, 10 பேர் வந்தாலும் அவங்கள அடக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தன்னிலையில் இருக்க மாட்டார்கள். இதை நம்ம சாமி பிடித்து ஆடுறதுன்னு நம்ம சொல்கிறோம். எதனால் சாமி பிடித்தல் ஏற்படுகிறது? எதனால் அவங்க தன்னிலை மறந்து இந்த நிலைமைக்கு செல்கிறாங்க? இதற்கான காரக கிரக நிலைகள், பாவ நிலைகள் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா, அவங்க ஜாதகத்தை அமைப்பில் இருந்துச்சுன்னா இதெல்லாம் ஏற்படுமா அப்படின்னு என்னோட கிளைண்ட்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இது எல்லாமே கிரகநிலைகள் தான் சார் காரணம். இது எல்லாத்துக்கும் சில கிரகநிலைகள் தொடர்பு இருந்தால் இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு அவருக்கு சொல்லி அனுப்பிச்சேன். அவர் எந்த மாதிரி கிரகநிலைகள்லாம் இருக்கணும் சார் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்டார். நான் அவருக்கு சொல்ல ஆரம்பித்தேன். அதை உங்களுக்கு ஒரு பதிவாக போடணுன்னு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அருள் வந்து ஆடுவது என்பது உலகின் தொன்மையான ஆன்மீகம். ஓகேங்களா? சைபீரியா, தைவான், செவ்விந்தியர்கள் என பல தொல்குடி மக்களிடம் இந்த பழக்கம் வந்திருக்கு. சரிங்களா? இது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் கிடையாது. எல்லா மதத்திலும் இது போல் சாமி வந்து குறி சொல்லுவங்கெல்லாம் இருக்காங்க. நார்மலாக தான் இருப்பாங்க. நீங்கள் பார்க்க நார்மலாக பேசலாம், பழகலாம். ஆனால் அந்த சாமி பிடித்து வந்து ஆடும்போது 10 பேர் வந்தாலும் அவங்கள அடக்க முடியாது. இதற்கு என்ன சார் காரணம்? இது அறிவியல் ரீதியாக சாத்தியமா, இல்லை ஜாதக கிரக நிலைகளில் இது என்னென்ன தொடர்புகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னன்னா, இந்த பிரபஞ்சம்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் என்பது மிக பெரியது. அந்த பிரபஞ்ச சக்தியில் தன்னுடைய மூளையும் மனதும் ஒன்றிணையும் போது இந்த இயற்கை வரக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே சொல்கிற இந்த சக்தி அவங்களுக்கு கிடைக்குது. அது குறிப்பிட்ட ஒரு நேர அளவு இடைவெளியில் தான் தங்குது. அதுக்கப்புறம் அவங்க மலையேறுதல் என்ற ஒரு காரணத்தினால் அவங்க நார்மல் பீப்புளாக ஆயிடுறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் அவங்க இந்த பிரபஞ்ச சக்தியினோட தன் மூளையும் மனதையும் ஒன்றிணைக்கும் போது அவங்களுக்கு இந்த ஃபோர்டெல்லிங், அதாவது வருவதை முன்கூட்டியே அறியும் அந்த திறன் என்பது, சக்தி என்பது, இதுதான் கடவுளின் தன்மை என்று சொல்கிறோம். இந்த தன்மை அவங்களுக்கு எப்படி கிடைக்குது என்பதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் வரக்கூடியது கிடையாது. இந்த சக்தி எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. அவங்க இந்த அருள் சொல்லும்போது சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் அப்படியே நடக்கும்.
நடந்திருக்கும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா நடந்திருக்கும். ஏன்னா அவங்க இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றுபட்டுட்டாங்க. நம்ம கடவுள், சாமி, தெய்வம் என்று பல பெயர்கள் அழைக்கிறோம். இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் தான், பிரபஞ்ச சக்தி தான். இந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்மளை வழி நடத்துறது. இந்த பிரபஞ்ச சக்தி கூட நம்ம எப்போது ஒன்றிணைகிறோமோ அப்போ தான் நமக்கு வரக்கூடியதே முன்னாடியே சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். நம்ம நாட்டில் நிறைய ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வருவதை முன்கூட்டியே அறியும் திறன் இருந்தது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது முன்கூட்டியே சொல்கிற அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு இருந்திருந்தது. ஏன்னா அவங்களும் இது போல் ஒரு பிரபஞ்ச சக்தியோடு இயங்கி நடந்ததுனால தான் அவங்களுக்கு இதுமாதிரி சக்திகளும் கிடச்சிது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரிஷிகள், ஞானிகள் எல்லாமே தவம் செய்வாங்க. தவம் செய்வாங்கன்னா என்ன, இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட வேண்டுறாங்க, பிரபஞ்ச சக்திகிட்ட ஒன்றிணைறாங்க. அப்படி நடக்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தியை தான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்லக்கூடியது. அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்ச சக்திகிட்ட ஒன்றிணையும் போது நம்ம பல விஷயங்களை நமக்கு தெரிய வருது. சரிங்களா? இப்போ நம்ம டீட்டெயிலாக என்னென்ன கிரகநிலைகள், பாவநிலைகள் என்பதை ஆராயத்துக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் என்னுடைய நண்பருக்கு நடந்த சில விஷயங்களை, அவர் வாழ்க்கையில் நடந்த சில அனுபவங்களை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி, அந்த தங்கச்சியோட ஹஸ்பண்ட் இறந்துட்டார். இறந்த காரணத்தால் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்குது. கொஞ்சம் பெரியவங்க தான் ரெண்டு பேருமே. அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அந்த பெண்ணுக்கோட பக்கத்து வீட்டில் இருக்கிற இன்னொரு பெண் வந்து அந்த பெண்ணுக்கு அடிக்கடி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தா. சொல்லிட்டு இருந்த டைமில் ஒரு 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 டைமில் அந்த வந்த பெண் ஆறுதல் சொல்லியிருந்த பெண்ணுக்கு திடீர்னு சாமி பிடித்தா வந்து ஆடுவது போல் விண்ணுக்கும் வானுக்கும் மண்ணுக்கும் எகிரி குதிச்சு ஆடினாங்களாம். ஆடிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு நரசிம்ம பெருமாள் சாமி பிடிச்சிருக்கு, உங்களோட குடும்பத்தில் இன்னொரு 5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நிச்சயிக்கப்படும், திருமணம் நடைபெறும் என்பது சில விஷயங்களை குறியாக சொன்னாங்கன்னா, அவங்க சொன்ன அந்த விஷயங்கள் அப்படியே அந்த பெண்மணிக்கு நடந்ததாம். அந்த குழந்தையோட மூத்த பெண்ணுக்கு வரன் அமைஞ்சு திருமணம் நடைபெற்றது. இதெல்லாம் எப்படி சார் ஏற்படுது, அவங்க சொல்கிறது எப்படி நடந்திருக்கு? இது மட்டும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இது போல் பல உதாரணங்கள் இருக்குது. இது போல் நீங்களும் பல உதாரணங்களை உங்கள் காதுகளில் கேட்டிருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையாக யார் யாருக்கெல்லாம் இது போல் அமைப்புகள் இருக்கும், ஜாதக கிரக அமைப்புகள் எப்படிலாம் இருந்துச்சுன்னா இது போலலாம் இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதீத இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருவர்களுக்கு தான் ஏற்படும். பார்த்தீங்கன்னா அந்த மனிதர்கள் வந்து கடவுள் கூடயே உறவாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க கோயிலுக்கு போனாலும் பாருங்கள், கடவுள் கூட ஒரு தைரியமாக மனம் விட்டு ஏதோ உரிமையோட, சார் ஏன் எனக்கு பண்ணலை, எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலைன்னா நீ ஏன் எனக்கு செஞ்சு கொடுக்கல, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரீயாக ஒரு நண்பர் இது கூட பேசுவாங்க. அந்த நிலைமைக்கு கடவுளோட ஒன்றி இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்கலைன்னா அது எதனால் நடக்கலைன்றதை தட்டி கேட்குற அளவுக்கு அவங்க வந்து அந்த கடவுள்கிட்ட பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் அவங்களோட மனது என்பது அந்த கடவுள் ரீதியில் ஐக்கியமாகி அந்த அதீத இறை நம்பிக்கையின் மூலமாக அவங்க ஒரு சில நேரங்களில் ஒரு சில உந்துதலினால் அந்த தன்னையே மறந்து தான் தான் கடவுள் நான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு பரவச நிலைக்கு இட்டு சென்று அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றி சில விஷயங்களை குறியாக சொல்கிறாங்க. அது அந்த பிரபஞ்சமே வந்து சொல்கிற மாரி, அந்த பிரபஞ்சமே இவர்கள் மூலம் சொல்வது போல் அது உண்மையாக நடந்து விடுகிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுதல். அதாவது நம்ம சில டைமில் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தான் இருப்போம். இப்போ நான் தூங்கும் போதும் டிரான்ஸ்ஃபர்மேஷன், தன்னிலையை மறந்த ஒரு நிலை தான். நம்ம கனவுலாம் நிறையா ஒரு தூங்கும்போது அந்த கனவுகள் வந்து நம்ம வந்து எண்ணி கூட பார்க்க முடியாது, இதெல்லாம் நடந்துச்சான்னு. நம்ம தூங்கி எழுந்த பிறகு தான் தெரியும், ஐயோ இதெல்லாம் கனவு தான். ஆனால் தன்னிலையே மறந்த ஒரு நிலையில் இருப்போம். அதுபோல் தான் நம்ம கோபப்படும் போது நார்மலாக இருப்பாங்க, நார்மல் பீப்புளாக இருப்பாங்க, அமைதியான பீப்புள். ஆனால் அவங்க கோபப்பட்டுருச்சுன்னா ஒரு கொலையாளியாக கூட ஆகக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன். சாமி ஆடுவது அப்படி தான், பேய் பிடிப்பதும் என்பது அப்படி தான். இது போல் பல டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்போ உருவாகுனா, அவர்கள் உள்ளுணர்வில் அவங்க நரம்புகளில் சில கிளர்ச்சிகள் மூலமாக அந்த நியூரான்ஸ் என்று சொல்வார்கள். அந்த நியூரான்ஸ் தான் என்ன பண்ணுன்னா, இயற்கை கிட்டேருந்து, அது பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து சில சக்திகளை வாங்கி அதை எலக்ட்ரிக்கல் சிக்னலாக நம்மளோட ஒரு கமாண்டாக நம்மளோட எல்லா உடம்புக்கும் எல்லா மசில்ஸுக்கும் சென்ட் பண்ணும், ஓகேங்களா? அந்த நியூரான்ஸ்ன்றது முக்கிய பங்கு வகிக்குது. அந்த நியூரான்ஸ் என்பது நம்ம பார்க்குற விஷுவல்ஸ், இயரிங், இது மூலமாக சில சில சிக்னல், அது கமாண்ட்ஸ். இந்த விஷுவல்ஸ், இயரிங் தான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து சில விஷயங்களை, செய்திகளை வாங்கி இந்த நியூரான்ஸ் என்ன பண்ணுது, அது ஒரு இன்புட்டாக வாங்குது. நியூரான்ஸ் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து சில விஷுவல்ஸ், இயரிங்கை இன்புட்டாக வாங்கி அதை ஒரு சென்டிங், ஒரு கமாண்டாக என்ன பண்ணுது, உருவாக்கி ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல் மூலமாக நம்மளோட மசில்ஸுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுது. இதுதான் நம்மளோட ஒவ்வொரு செய்கைக்கும் எல்லாத்துக்கும், நம்ம சின்ன சின்ன செயலுக்கும் இதுதான் காரணம். இந்த நியூரான்ஸ் என்ற சிக்னல் தான் காரணம், சரிங்களா? இப்போ இன்னும் சில விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா என்னென்னு பார்த்தாச்சு. டிரான்ஸ்ன்றது தான் கடவுள் என்று நம்ம சொல்கிறோம். இந்த பிரெயின் வேவ்ஸ் இருக்குல்ல, இந்த பிரெயின் வேவ்ஸ் என்னைக்கு பிரபஞ்சத்துக்கு கூட ஒன்றுபடுதோ அப்போ தான் நமக்கு இந்த சக்தி என்பது கிடைக்கும், ஓகேங்களா? இது போன்ற அமைப்பு ஜாதக ரீதியில் யார் யாருக்கு இருக்கும் என்பதை நம்ம முதலில் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி நியூரான்ஸ் என்பதை என்ன நம்ம பார்த்தோன்னா, neurons are the cells responsible for receiving sensory input from the external world, for sending commands to our muscles and for transforming and relaying the electrical signals at every step in between. ஓகேங்களா? நியூரான்ஸ் என்பது செல்கள். அந்த நியூரான்ஸ் தான் கேது. நுண்ணிய பொருட்கள் எல்லாமே கேதுக்கு தான் காரகம். அப்போ அந்த கேது என்ற கிரகம் இந்த நியூரான்களை குறிக்கும். நியூரான்கள் என்பது கேதுவை குறிக்கும். இந்த கேது என்பது பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து சில சில இன்புட்ஸை வாங்குது. இந்த பிரபஞ்ச சக்தி தான் பிரபஞ்சம் என்று மிகப்பெரியது, எல்லைகள் அற்றது. அப்போ பெரிய பிரம்மாண்டம் என்பதின் காரகத்துவம் என்பது ராகு. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து சில சிக்னலை இந்த நியூரான் செல் என்று சொல்லக்கூடிய அந்த கேது வாங்கி அது ஒரு சென்டிங் சிக்னல்ஸ், ஒரு சிக்னல்ஸாக டிரான்ஸ்மிட் பண்ணுது. ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ். இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணும்? வெயின்ஸ் மூலமாக, நரம்புகள் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணும். அப்போ இந்த நரம்பு என்பது புதன். ஓகேங்களா? இந்த சிக்னல்ஸ் என்பது ஒவ்வொரு மசில்ஸுக்கும் சென்றடைஞ்சி நம்மளை ஒவ்வொரு ஸ்டெப்பையும் இதுதான் தீர்மானிக்குது. அப்போ நியூரான்ஸ் என்ற கேது ராகு என்ற எக்ஸ்டர்னல் வேர்ல்டு என்று சொல்கின்ற இந்த கடவுள் என்று சொல்லுகின்ற இந்த பிரபஞ்ச சக்தியிடம் சில சிக்னல்ஸ், இன்புட் சிக்னல்ஸ் என்பதை வாங்கி அதை எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸாக டிரான்ஸ்மிட் பண்ணி, எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் என்று எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணும்? நரம்பு என்று சொல்லக்கூடிய இந்த புதனால் டிரான்ஸ்மிட் பண்ணி நம்மளோட மசில்ஸ்ன்றது செவ்வாய். ஓகேங்களா? இந்த விஷயங்களுக்கு அனுப்புது. இந்த விஷயங்கள் தான் நமக்கு நம்மளோட செயல்களாக தென்படுது. இது ஒரு சில கட்டத்தில் தன் எல்லைக்கு தன்னையே மறந்து செயல்படும் போது தான் இந்த கடவுள் சாமி பிடித்து ஆடும் என்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுது. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்னென்ன கிரக நிலைகள்லாம் இருக்கணும், என்னென்ன பாவங்கள்லாம் முக்கியம் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முக்கியமாக முதல் லக்ன பாவம் என்பது முக்கியம். ஏனென்றால் லக்னம் என்றுதான் என்ன ஓட்டங்கள், நாம் என்ன சிந்திக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், செயல்திறன், என்ன ஓட்டங்கள், ஆண் பெண் தன்மை, ஆரோக்கியம், ஓகேங்களா, ஒரு மனிதனின் தோற்றம், சரிங்களா, இது எல்லாமே லக்ன பாவம் குறிக்கும். ஒரு உயிர் தோன்றுது என்றால் அது லக்ன பாவம் தான். லக்னம் எங்கே உதிக்கிறதோ அந்த இடத்துல உயிர் தோன்றுகிறது என்ற அர்த்தம். அப்போ இந்த லக்ன பாவம் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸாக நம்மளுக்கு கொடுக்குதுன்னு பார்த்துங்க. இந்த நியூரான்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதுக்கப்புறம் இந்த மூளையில் தான் அந்த சிக்னல்ஸ், எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது. அப்போ அந்த மூளை என்பது லக்ன பாவத்தின் காரகத்துவம். ஓகேங்களா? ஆகையால் இந்த லக்ன பாவம் என்பது அந்த அளவுக்கு முக்கியம் வகிக்குது. எப்போ ஒரு மனிதன் கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருக்கிறானா இல்லையா என்பது இந்த லக்ன பாவம் தீர்மானிக்கும். இந்த லக்ன பாவின் கிரக நிலைகளை முதலில் நாம் ஆராய வேண்டும். பிறகு ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்று பூர்வ புண்ணியஸ்தானம், புத்தி ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் நம்ம இதை இயற்கை என்றும் சொல்வார்கள். அதனால தான் குழந்தை பிறப்பு இது எல்லாமே ஐந்தாம் பாவ காரகத்தில் வைத்திருக்கிறோம். ஓகேங்களா? நம்ம நகைச்சுவாக பேசுறது, நம்மளோட தன்மைகள், மனித தன்மைகள் எல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான். ஒருத்தர் எப்படி பழகுறோம், டென்ஷனாக பழகுறோமா, இல்லை வந்து ஒரு நார்மல் பீப்புளாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறோமா, இது எல்லாமே ஐந்தாம் பாவம் தீர்மானிக்கும். அதனால தான் இதை வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்தி ஸ்தானம் என்று இந்த ஐந்தாம் பாவத்தை இயற்கை ஸ்தானம் என்று சொல்கிறார்கள். இந்த ஐந்தாம் பாவம் என்பது முக்கியம். அதுவும் பிறகு ஒன்பதாம் பாவம் இறைவனின் ஸ்தானம், இறையருள் ஸ்தானம் என்று சொல்கிறார்கள். இந்த ஒன்பதாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் அதாவது வலி வேதனை துன்பங்கள் என்று தொடரக்கூடிய இந்த பேய்க்கே ஒரு காரகமான இந்த 8ஆம் பாவம். சரிங்களா? இப்போ இந்த 9ஆம் பாவம் என்பது இறையருள் ஸ்தானம். ஒருத்தவங்களுக்கு இறையருள் இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும், அவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பது நம்மளுக்கு தெரியும். நம்ம சில பாவ காரகத்துவங்கள் கெட்டு போயிருந்தாலும், விதி கொடுப்பினை கெட்டு இருந்தாலும் நாம் என்ன பண்ணுவோம்? லக்ன பாவத்தை போய் பார்ப்போம். 7ஆம் பாவம் திருமணத்துக்கு 7ஆம் பாவம் கெட்டு இருந்தால் லக்ன பாவத்தை போய் பார்ப்போம். லக்ன பாவமும் கெட்டு இருந்தால் அவங்களுக்கு இறையருள் இருக்குதா அப்படின்னு சொல்லி 9ஆம் பாவத்தை போய் பார்க்க போவோம். இந்த 9ஆம் பாவம்ன்றது ஒரு லாஸ்ட் கீ. அதனால தான் இந்த வந்து கடவுளின் ஸ்தானம் என்று சொன்னோம். எல்லா வாய்ப்பும் கெட்டு போகும்போது ஜாதகத்தில் இந்த 9ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். உங்களுக்கு நீங்கள் முன்னோர்கிட்ட இருந்து சாபம் பெற்றுன்னு வந்தீங்களா இல்லை வந்து வரம் பெற்றுன்னு வந்தீங்களா என்பது இந்த 9ஆம் பாவம் தான் தீர்மானிக்கும். ஓகேங்களா? அதில் தான் உங்களுக்கு உங்கள் பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது 9ஆம் பாவத்தை வச்சு தான் தீர்மானிப்போம். அப்போ இந்த 9ஆம் பாவம் என்பது இறையருள் ஸ்தானம். ஓகேங்களா? கடவுள் ஆராய்ச்சி என்பது காரகத்துவம் 9ஆம் பாவத்தில் சேர்க்கும். ஓகேங்களா? அப்போ இந்த அளவுக்கு ஒரு முக்கியம் வாங்குகிற இந்த 9ஆம் பாவம் இறையருள் ஸ்தானம் என்பது ஒரு மனிதனுக்கு இந்த கடவுள் சாமி பிடிக்கும் அமைப்பு கொண்ட மனிதர்களுக்கு இந்த 9ஆம் பாவம் மிக முக்கியம். அப்போ திரிகோண பாவங்களில் 1, 5, 9 என்பது மிகவும் முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து கிரகங்களில் என்னென்ன கிரகங்கள்லாம் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ராகு. ஓகேங்களா? ராகு என்பது நிழல் கிரகங்கள் 2 இருக்கிறது. ராகு கேதுக்கள் என்பது இந்த 2 கிரகங்களும் முக்கியம். முதலில் நாம் ராகுவை பார்ப்போம். ராகுவின் காரகத்துவம் ஒன்று இந்த பிரபஞ்ச சக்தி மிகப்பெரியது. பெரியது என்ப எல்லாத்துக்கும் காரகத்துவம் இந்த ராகு தான். விகாரம் என்ப விஷயத்துக்கும் ராகுவும் காரகம் தான். அப்நார்மல் என்பதற்கான காரகத்துவமும் ராகு தான். ஒரு நீங்கள் சாமி வந்து ஆடக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்துருப்பீங்க, நார்மலாக இருக்க மாட்டாங்க, அப்நார்மலாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த உலகமே நான் தான் பெரியவன், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு கிளர்ச்சியின் உந்துதனால் அவங்க சொல்லிக்கொள்வாங்க. அப்படி பார்க்கும்போது ராகு என்பது இந்த பிரபஞ்சம் என்பதற்கு முக்கிய காரகத்துவம் இந்த ராகு என்ற பிளானட் தான். அப்போ இந்த ராகு என்ற கிரகம் முக்கியமாக. அடுத்து கேது, சுருக்குதல், சிறியதாக்குதல், நுண்ணிய பொருள்கள் எல்லாத்துக்குமே கேது தான் காரணம். அப்போ இந்த நியூரான்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த செல்களுக்கு, இந்த செல்கள் தான் பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து இந்த ஒரு இன்புட்டை வாங்கி அதை எலக்ட்ரிக்கல் சிக்னலாக டிரான்ஸ்மிட் பண்ணி எல்லா மசில்ஸுக்கும் சென்ட் பண்ணுது. அப்போ நியூரான்ஸ்களுக்கு காரகத்துவம் இந்த கேது, நுண்ணிய அறிவு. ஓகேங்களா? நுண்ணிய பொருள்கள், சிறியது சின்னது, அறுக்கிறது, இது போல் சின்ன விஷயங்களுக்கு எல்லாத்துமே கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். கேதுவால் வரக்கூடிய நோய்கள் கூட கண்ணுக்கு தெரியாது. சரிங்களா? ராகுவால் வரக்கூடிய நோய்கள் கண்ணுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர்னா கூட அதாவது அவங்க தோலில் வியாதி வர்றது பார்த்தா தெரியும், அசிங்கமாக விகாரமாக இருக்கும். ஆனால் கேதுவால் வரக்கூடிய நோய்களை நம்மளாலும் கிடையாது, டாக்டராலும் கிடையாது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில பேஷண்ட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன வியாதி இருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லி டாக்டரே சொல்லியிருக்காங்க. அது போல் விஷயத்துக்கு காரகத்துவம்லாம் கேது தான். அப்போ நுண்ணிய பொருட்கள் காரகத்துவம் கேது. அப்போ நியூரான்ஸ் தான் இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் என்பதை டிரான்ஸ்மிட் பண்ணுது. இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் தான் ஒரு உந்துதலின் காரணமாக, ஒரு கிளர்ச்சியின் காரணமாக அவங்க இந்த பிரபஞ்சத்திற்கோடு ஒன்றுபடுவதற்கு இந்த நியூரான்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த நியூரான்ஸுக்கு காரகத்துவம் கேது. ஓகேங்களா? அடுத்து புதன். இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் டிரான்ஸ்மிட் பண்ணுறதுல எதன் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணுது? வெயின்ஸ், நரம்புகள் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணுது. இந்த நரம்பு மண்டலங்களுக்கு காரகத்துவம் புதன். அதுவும் புத்தி, அறிவு, அறிவுத்திறன் என்பதற்கு காரகத்துவம் புதன். அந்த அறிவு என்பது ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அந்த எல்லைக்கு மீறி போனாதான் அது மிருகமாகிறதும் கடவுளாகிறதும் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த புத்தியை மீறி தான் எல்லாமே செயல்படுத்தணும். அப்போ இந்த புத்திக்கு காரகத்துவமான புதன், நரம்பு மண்டலங்கள் காரகத்துவமான புதன். நரம்பு மண்டலங்கள் ஒரு நார்மல்லேருந்து அப்நார்மல் போகும்போது தான் ஒரு கிளர்ச்சியின் உந்துதலால் தான் சில சாமி பிடித்தல் என்ற விஷயங்கள் வருகிறது. அப்போ இந்த புதன்றது முக்கிய கிரகமாக வகிக்கிறது. அடுத்து சந்திரன், மன வலிமை. அதாவது சாதாரண மனிதனுக்கான மன வலிமை கிடையாது, தெய்வத்துக்கான மன வலிமை. மனம் என்பது நார்மல் பீப்புளெலாம் அடக்கிடலாம். ஆனால் இது போல் சாமி பிடித்தவர்களை 10 பேர் வந்தாலும் அவங்கள அடக்க முடியாது. அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எலுமிச்சை பழம் வாயில வைப்பாங்க, ஒரு பூ வைப்பாங்க, கற்பூர நெருப்பு எரித்து வாயில போடுவாங்க. அப்பா கூட அவங்களால அடக்க முடியாது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மன வலிமை அவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ இந்த மன வலிமைக்கு காரகத்துவம் இந்த சந்திரன். சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா மனோகாரகன் என்று சொல்வார்கள். ஓகேங்களா? சந்திரன் விரைவில் நகரக்கூடிய ஒரு பிளானட். 2.25 நாளைக்கு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போயிடும். அப்போ மனம் என்பது உடனே உடனே இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாறுறதுக்கு இந்த சந்திரன், மனம் மாறுவதற்கு சந்திரன் தான் காரகத்துவம். அப்போ இந்த மனம் மாற்றம் ஏற்படுவதற்கு ஏதாவது ஒரு கிளர்ச்சியின் மூலமாகவோ, ஒரு மியூசிக், அதாவது சாமி சத்தம், சாமி உடுக்கை, பம்பை உடுக்கை, இது போன்ற விஷயங்கள் கேட்கும் போது தான் ஒரு மனிதன் நார்மல்லேருந்து அப்நார்மலாக போகிறாங்க. அப்போ இந்த மனம் என்பது உடனே மாறக்கூடியது. அப்போ இந்த மனோகாரகன் சந்திரனும் முக்கியம். அடுத்து சனி. சனியின் மலட்டு கிரகம் சனி. ஓகேங்களா? இருளின் கிரகம். ஓகேங்களா? கர்மக்காரகன், தொழில்காரகன் என்று பல பெயர்களை இந்த சனியை அழைக்கிறோம். ஆயுள் காரகனும் சனிதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சிறு தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ஐயனார், முனி, இது போன்று கிராமப்புறங்களில் வழங்கக்கூடிய தெய்வங்களுக்கு காரகத்துவம் சனி. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாமி வந்து ஆடுறவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள், இந்த சிறு தெய்வ கோயில்களில் தான் இந்த சாமி வந்து ஆடுவதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். அப்போ இந்த சிறு தெய்வ கோயில்கள், அதாவது இந்த ஐயனார் இது போன்ற தெய்வங்களுக்கு காரகத்துவமாக இந்த சனி விளங்குவதால் அடித்தட்டு மக்கள் வணங்கக்கூடிய கிரக தெய்வங்களாக இந்த ஐயனார் போன்ற சிறு தெய்வங்கள் இருப்பதால் இந்த சிறு தெய்வ வழிகளுக்கு காரகத்துவம் சனி, இந்த அடித்தட்டு மக்களின் காரகத்துவம் சனி. ஓகேங்களா? இந்த கிராமப்புறங்களுக்கு காரகத்துவம் சனி. அப்போ இந்த சனி என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் குரு.
கேது என்பது ஞானி, முற்றிலும் துறந்த ஞானி, முற்றிலும் துறக்காத ஞானி என்பது குருவை சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயம் ஒரு சாமியாக ஆகிறதும், ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாமியார்கள், ரிஷிகள், ஞானிகள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் எந்த அளவுக்கு உருவாயிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் கேதுவும் குருவும் அந்த அளவுக்கு சுபத்துவம் பெற்று இருக்கிறதுனால தான் அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஞானியாகவும் ரிஷிகளாகவும் ஆவதற்குரிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ தன்னையே கடவுளாக நிர்ணயித்து கொள்ளக்கூடிய அந்த ஜாதக அந்த சாமி வந்து பிடித்து ஆடக்கூடிய அந்த மனிதர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளில் இந்த குரு என்பது முக்கியம். குரு தான் தெய்வம் என்று சொல்வார்கள் இல்லைங்களா? ஒரு சாந்தம், அமைதியான தன்மை, அடுத்தவர்கள் உபதேசித்தல், குறி சொல்லுதல், சரிங்களா? இப்போ சாமி வந்து ஆடணும்னா என்ன பண்ணுவாங்க? அடுத்தவங்களுக்கு குறி சொல்லுவாங்க, உபதேசிவாங்க, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணால் தப்பாயிடும், எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இந்த உபதேசம் என்பது குருவின் காரகத்துவம். ஓகேங்களா? அப்போ இந்த கடவுளாக தன்னை பாவித்துக் கொள்வதற்கு இந்த குரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ என்னென்ன கிரகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கிய இன்னொரு பாவத்தை விட்டுட்டோம், மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் தான் மனம், ஆன்மா என்பது இந்த மூன்றாம் பாவம் தான் குறிக்கும். தன்னை புத்தி எந்த அளவுக்கு அப்நார்மலாக போகுது, மனம் எந்த அளவுக்கு அப்நார்மல் எல்லைக்கு மீறி செல்லுது, பிரபஞ்சத்தை கூட ஒன்றதுக்கு இந்த மூணாம் பாவம் முக்கிய காரணமாக விளையுது. சரிங்களா? ஒரு தைரியம், வீரியம், அதனால தான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்து அவங்களுக்கு வந்ததால் தான் அந்த அளவுக்கு அவங்க அந்த யாராலையும் அடக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்களை இட்டு செல்லுது. ஓகேங்களா? அப்போ என்னென்ன கிரக பாவ தொடர்புகள்லாம் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ராகு, கேது, புதன், சந்திரன், சனி, குரு, இந்த கிரகங்கள்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவங்களில் 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூன்றாம் பாவம், இந்த பாவங்கள்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு சாமி பிடிக்கணும்னா, உங்களுக்கு சாமி பிடிக்கணும்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாமி கடவுள் நம்பிக்கை என்பது அவங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சாமி என்பது பிடிக்கும். யார் ஒருத்தவங்க கடவுள் நம்பிக்கை அதிகமாக கடவுள் கூட மனம் விட்டு பேசக்கூடிய நிலைமையில் கிரக அமைப்பு எந்த ஜாதகருக்கு இருக்கும் என்பதை பற்றி நாம் தீர்மானிக்கணும். அது யாருக்கு இருக்குன்னா உயர்கணித சாரா ஜோதிடத்தில் லக்ன பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திரமாக கேது வந்து அது நின்ற நட்சத்திரம். ஓகேங்களா? தன்னையே கடவுளாக பாவித்துக் கொள்வது, தன்னையே தனிமைப்படுத்திக் கொள்வது கேதுவின் காரகத்துவம். ஓகேங்களா? முற்றிலும் துறக்கிறது என்பது கேதுவின் காரகத்துவம். அது லக்னபாவ ஆரம்பமுனையின் உபநட்சத்திரமாக கேது வந்து வருவதால் தன்னிலை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடவுள் பக்தியில். அது கேது இப்போ சந்திரனோட நட்சத்திரத்தில் இருந்தால், சந்திரன் என்பது மனோகாரகன், மனம் என்பது இந்த சாமி பிடித்து ஆடுபவர்களுக்கு மிகவும் முக்கியம். தன்னிலை மறந்து ஆடுவதுதான் சாமி பிடித்து ஆடுவது. அப்போ இந்த சந்திரன் மனம் என்பது எந்த அளவுக்கு ஒரு தைரியமாக செல்லுது, யாராலையும் அடக்க முடியாத சூழ்நிலை செல்லுது என்பது சந்திரன். அப்போ இந்த கேது லக்னபாவ ஆரமுனியின் உபநட்சத்திரமாக இருந்து அது நின்ற நட்சத்திரம் சந்திரனாக இருந்து சந்திரன் தன்னகத்தில் 5ஆம் பாவத்தை வைத்துக்கொண்டு 5ஆம் பாவம் தான் இயற்கை என்று சொல்வார்கள். நம்ம இன்னொரு வார்த்தை சொல்லணும்னா அதுதான் கடவுள், பிரபஞ்சம் என்று பல பேரில் சொல்லலாம். இப்போ கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனாக இருந்து சந்திரன் 5ஆம் பாவத்தை தன்னகத்தில் வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் கேது நின்ற உப நட்சத்திரமாக ராகு என்பது பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த ராகு தான் காரணம். மிகப்பெரியது நிழல் என்பது சரிங்களா. இந்த சக்திகள் ராகு, அதோட சக்தியை அளவிடவே முடியாது. அப்போ இந்த ராகு, இந்த கேது என்பது ராகுவோட உபநட்சத்திரத்தில் இருந்து இந்த ராகு 9ஆம் பாவத்தில் வச்சிருந்ததுன்னா, இந்த 9ன்றது கடவுள். சாதாரணமாக 9ஆம் பாவம் நார்மலாக கடவுள் தான். ஆனால் அது ராகுவே வந்து 9ஆம் பாவத்தை வச்சுக்கும் போது அதிக கடவுள் தன்மை பொருந்திய என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு இந்த கேது நின்ற உப உப நட்சத்திரம் புதன். புதன் என்பது நரம்பு மண்டலம், ஒரு செயல்களை வெளிப்படுத்துதல் என்பது புதனின் காரகத்துவம். இந்த புதன் என்பது 8ஆம் பாவ காரகத்துவ உபநட்சத்திரமாக இருக்க வேண்டும். இப்போ ஆர்டரை சொல்கிறேன் பாருங்க. கேது லக்ன பாவ ஆரம்பமுனின் உபநட்சத்திரமாக இருக்கும்போது தன்னையே கடவுள், தன்னை நான் கடவுளுக்கு நிகரானவன், நான் கடவுள்கிட்ட பேச முடியும், என்னால் எல்லாமே பண்ண முடியும் என்பது லக்னம் கேது. அந்த கேது வந்து லக்னபாவ ஆரம்பமுனி உபநட்சத்திரமாக வந்துருச்சு. நெக்ஸ்ட் அது என்ற நட்சத்திரம் சந்திரன். தன்னோட மனதில் நினைக்கிறது, நான் தான் கடவுள், என்னால் கடவுள் கூட பழக முடியும், பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைக்கு போகிறது. அதுதான் கேதுவின் நட்சத்திரத்தில் நின்ற சந்திரன். கேது ராகுவோட நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா அந்த நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அது வெளிப்படுறது. ராகு என்பது வெளிக்காட்டுதல் என்பது அர்த்தம். அப்போ கேது ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா தான் நினச்ச அந்த கடவுள், நான் தான் கடவுள் என்று நினச்ச அந்த தன்மை வெளிப்படுவது இந்த ராகு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கேது நெக்ஸ்ட்டு புதனின் உப நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த புதன் 8ஆம் பாவத்தை கையில் வைத்திருக்கும் போது திடீர் திடீர் என்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு இந்த 8ஆம் பாவம் காரகத்துவம். இந்த 8ஆம் பாவமே 9ஆம் பாவ, இந்த 8ஆம் பாவ ஆறாம் உபநட்சத்திரமாக இந்த புதன் இருக்கும்போது இந்த புதன் என்பது நரம்பு மண்டலத்துக்கு காரகத்துவம். ஓகேங்களா? அப்போ தான் தான் கடவுள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கட்டத்தில் இந்த புதன் கடைசியில் அந்த உப நட்சத்திரமாக வந்ததுனால அது டக்குன்னு வெளிப்படும். நான் தான் சாமி பிடித்து ஆடுவது என்பது டக்குன்னு வெளிப்படும். அது புதன் என்பது நரம்பு மண்டலங்களுக்கு காரணம். ஆனால் நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய அந்த கிளர்ச்சியினால், அந்த உதலினால் அந்த கடவுள் வந்து சாமி வந்து ஆடுவது அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். அப்போ இந்த கேது, சந்திரன், ராகு, புதன் இது லக்ன பாவத்தில் சம்மந்தப்படும் போது இது போன்ற கடவுள் சாமி பிடித்து ஆடுவது என்ற நிலை ஏற்படும். ஓகேங்களா? இந்த 8ஆம் பாவம் ஒரு முக்கியமான ஒரு காரகத்துவம் இருக்கிறது. அது திடீர் திடீர் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள், விபத்துகள் எல்லாம் திடீர் என்ற வார்த்தைக்கு காரகத்துவம் 8ஆம் பாவம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூன்றாம் பாவம் பார்க்க வேண்டும். மூன்றாம் பாவம் தான் மனம். மனம் வந்து ஒரு எல்லைக்குட்பட்டது, எல்லைக்கு அப்பாற்பட்டது, ரெண்டு விதத்திலும் சொல்லலாம். இந்த எல்லைக்கு அப்பாற்படும் போது தான் இந்த கடவுள் என்ற தன்மை, இந்த பிரபஞ்சம் என்ற தன்மைக்கு ஒத்து வந்து சில விஷயங்களை குறியாக சொல்கிறாங்க, அது நடக்குது. சரிங்களா? இந்த மனம் என்பது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது. நம்ம இங்கேருந்து கூட நம்ம அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி கூட கற்பனை பண்ணிப்போம், ஆஸ்திரேலியா இருக்கிற மாதிரி கூட கற்பனை பண்ணிப்போம். நம்ம போக மாட்டோம், ஆனால் நம்ம மனசு போவோம் அந்த இடத்துக்கு. சரிங்களா? இது எல்லாமே டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். அப்போ சந்திரன் அந்த மூன்றாம் பாவம் அந்த மனசு, அந்த ஆத்மா, அந்த மூன்றாம் பாவம் ஆரம்ப உபநட்சத்திரமாக அந்த சந்திரனே மனோகாரகனே வந்து அந்த சந்திரன் குருவோட நட்சத்திரத்துலையும் கேதுவோட உப நட்சத்திரத்துலையும், கேதுவோட நட்சத்திரத்திலையும் இந்த சந்திரன் வந்து குருவோட நட்சத்திரத்துலையும் கேதுவோட உப நட்சத்திரத்துலையும் புதனோட உப நட்சத்திரத்துலையும் நின்று குரு 5ஆம் பாவத்தை கையில் வச்சு நிற்குது, கேது 9ஆம் பாவத்தை கையில் வச்சு நிற்குது, புதன் 8ஆம் பாவத்தை கையில் வச்சு நிற்குது. தொடர்பு மூலமாக 5 9 3 8 இதுபோல் தொடர்புகள் வரும். இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த சாமி பிடித்து ஆடுவதற்குடைய ஒரு தன்மைகள் உருவாகும். நெக்ஸ்ட்டு ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது இயற்கை. ஓகேங்களா? அவங்களோட தன்மை, இயற்கை தன்மை என்பது ஐந்தாம் பாவம் காரகத்துவம். இந்த ஐந்தாம் பாவத்திலையும் இந்த ஐந்தாம் பாவம் ஆரம்ப முனையாக குரு வந்து, ஓகேங்களா, அந்த குரு வந்து குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன், உப நட்சத்திரம் கேது, உப நட்சத்திரம் புதனாவோ இல்லை சனியும் முக்கியமான ஒரு கிரகம், இந்த சனியாவோ வந்து தொடர்புகள் மூலமாக இது போல் இந்தந்த கிரகங்கள் குரு, சந்திரன், கேது, புதன், சனி இந்த கிரகங்கள்லாம் தொடர்புகளாக இருந்துச்சுன்னா, இந்த ஐந்தாம் பாவத்தை அதிகமாக தொடர்பு பட்டுச்சுன்னா அவங்க நிச்சயமாக அந்த சாமி பிடித்து ஆடுவதற்குரிய அந்த கிரக அமைப்பு கொண்டவர்கள். அவங்களுக்கு தான் இந்த சாமி பிடிக்கும். நான் இப்போ சொல்கிற இந்த கிரக அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சாமி என்பது நிச்சயமாக பிடிக்கும். நெக்ஸ்ட்டு ஒன்பதாம் பாவம், அதாவது கடவுளின் ஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த ஒன்பதாம் பாவத்தின் ஆரம்ப உபநட்சத்திரமாக ராகு வரும்போது அந்த நம்பிக்கை என்பது அதீத நம்பிக்கை, அதீத கடவுள் நம்பிக்கை கொண்டதாக விளங்குகிறது. அதீதம் என்ற வார்த்தைக்கு காரகத்துவம் ராகு. இந்த ராகுவும் சந்திரோட நட்சத்திரத்தில், கேதுவோட உப நட்சத்திரத்தில், குருவோட உப நட்சத்திரத்தில் இருக்கும்போது எல்லாமே கடவுளுக்கு சம்மதமான காரகத்துவம் இந்த ராகு, சந்திரன், கேது, குரு. அப்போ இந்த ஒன்பதாம் பாவம் அதிக சுபத்துவம், கடவுள் தன்மை புரிந்ததாக உருவாகும் போது அவங்க தன்னை மறந்து ஒரு சில டைமில் அவங்க கிளர்ச்சி ஏறும்போது டக்குன்னு ஒரு சின்ன கிளர்ச்சி, ஒரு குடுகுடுப்பு சத்தமோ சாமியோட பம்பை உடுக்கையோ, கடவுள் வந்து டக்குன்னு கடவுளை கோயிலை கிராஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த கிளர்ச்சி ஏற்பட்டு அவங்க சாமி ஆடுவாங்க. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ இது போன்ற மனிதர்களுக்கு இது இப்போ சொன்ன கிரக அமைப்புகள் கொண்டவர்களுக்கு தான் அந்த சாமி பிடித்தல் என்பது உருவாகிறது. அப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் முக்கியம். அதுக்கப்புறம் கால சக்கரத்தில் காலச்சக்கரத்தில் ஒன்பதாம் பாவம் என்பது அந்த கடவுளை குறிக்கும். காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் பாவம் என்பது அந்த தனுசு ராசியாக வரும். ஓகேங்களா? அந்த தனுசு ராசிக்காரகன் இந்த குருவாகவே வந்திருக்கிறது பாருங்க. அப்போ இந்த குரு என்பது மிகவும் முக்கியமான பிளானட் பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த பாரம்பரிய ஜோதிட முறையில் இந்த தனுசு ராசியிலோ அல்லது தனுசு ராசியிலோ லக்ன பாவத்திலோ, ஒன்றாம் பாவத்திலோ, ஐந்தாம் பாவத்திலோ, ஒன்பதாம் பாவத்திலோ, மேலும் காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசியிலோ ஒன்றாம் அதுலேயோ இல்லை ஐந்தாம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு என்பது சூரியனாக வரும். அந்த சிம்மமனை, அந்த சிம்ம மனையிலோ ஒன்பதாம் வீடு என்பது தனுசுவாக வரும். அந்த குருதான் அந்த தனுசுக்கு அதிபதி, அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. அப்போ இந்த காலபுருஷனுக்கு காலபுருஷன் என்ற அடிப்படையில் மேஷ ராசியிலோ சிம்ம ராசியிலோ மேலும் இந்த தனுசு ராசியிலோ அல்லது அவங்க பிறந்த லக்னத்திலோ ஒன்றாம் பாவத்திலோ ஐந்தாம் பாவத்திலோ ஒன்பதாம் பாவத்திலோ நான் சொன்ன இந்த கிரக அமைப்புகள் என்னவென்றால் ராகு, புதன், சந்திரன் இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது ராகு, புதன், குரு இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது ராகு, சந்திரன், குரு இந்த 3 கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ, மேலும் இந்த கேது என்பது இந்த புதனுடையோ இந்த குருவுடையோ அல்லது இந்த கேது என்பது இந்த புதனுடையோ சந்திரனுடையோ சேர்ந்திருந்து இந்த 3 கிரக அமைப்புகள் சேர்ந்திருந்து இந்த மேஷமனையிலோ காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷமனையிலோ சிம்ம மனையிலோ தனுசு மனையிலோ வீட்டிலிருந்து அல்லது லக்னத்திலோ 5ஆம் பாவத்திலோ 9ஆம் பாவத்திலோ வீட்டிலிருந்து பல கிரகங்கள் இந்த தெய்வ கிரகங்களாகிய குரு, கேது, சந்திரன், ராகு இது போன்ற கிரகத்தின் சாரத்தை பல கிரகங்கள் பெற்றிருந்தாலோ அவர்களுக்கு இந்த பேய் பிடித்தல் என்பது மட்டுமல்ல, பேய் பிடித்தல் என்பது போன வீடியோவில் பார்த்தோம். சாமி பிடித்தல் என்ற தன்மை, சாமி பிடிச்சு ஆடுறாங்க, திடீர்னு சாமி வந்து ஆடுது, அவங்க சொல்கிறதெல்லாம் எல்லாமே நடக்குது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்று போவதால் அவங்க சொல்கிறது ஃபோட்டோலிங் எல்லாமே நடக்குது. ஓகேங்களா? அப்போ இந்தந்த கிரக அமைப்புகளாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாமி என்பது பிடித்து ஆடுவார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லி இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் வேறு ஒரு சுவாரஸ்ய பதிவுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.